உங்க சேனலை பார்த்து தான் இங்கே வர வச்சிருக்கீங்க. நாங்கள் நிலக்கோட்டை வாடிப்பட்டியில தான் வாங்குவோம்.
அப்படியா?
இங்கே அங்கேருந்து முடி தூரம் வந்திருக்கோம்னாக்க வத்தலகுண்டுலேருந்து வந்திருக்கோம்.
மதுரையில வந்திருக்கீங்க. ஏ அப்பா, எவ்வளவு தூரம் அண்ணாச்சி?
அண்ணா 150 கிலோமீட்டர் வருது.
அண்ணா ஆடுல உருப்படியா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், காலைல அங்கே 3 மணிக்கு பைக் எடுத்தோம். இங்கே வர 6 ஆயிடுச்சு. 28 சொன்னாங்க.
28,000 ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமாம், 2 புருவ குட்டி குட்டி 23 முடிஞ்சுன்னு
கடைசியில் முடிஞ்ச வேலை 23. பரவாயில்ல, 5000 ரூபா குறைச்சிட்டீங்க.
குறைச்சிருக்கு.
25,000 30,000க்கு வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா அண்ணாச்சி?
ஜெயிக்க முடியும்னாக்க தாயாடு 5 ரூபா, குட்டியை 2 3000 3000 அந்த இது கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்குது.
அதான் கணக்கு.
ஆமாம், அதான் கணக்கு.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
10 ஆடு இருக்கும்.
எத்தனை டைம் எட்டையாபுரத்துக்கு வரீங்க?
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
எட்டையாபுரம் ஆடுகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நம்ம நாட்டு ஆடுகளை பார்க்கும்போது இது கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக தான் இருக்குது, எடை அதிகமாக தான் வரும். ஏன்னா நாட்டு ஆடுலேருந்து சரி இதுக்கு கொடியாடுக்கு மாறுவோமே அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் வாங்கினா அங்கே வர்றது விலைவாசி கூட தான் இருக்குது. ஆனால் அங்கே லோக்கலில் காட்டிலும் இங்கே கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் பரவாயில்ல.
லோக்கல்ல வேற எங்க இடத்துல இப்படி ஆடு கிடைக்காதுல்ல அண்ணா?
இப்படி ஆடு கிடைக்காது, நாட்டு ஆடு மட்டும் தான் கிடைக்கும், இருக்காது.
இவ்வளவு தரமான ஆடுகளா இருக்காது, நினைச்ச மாதிரி இருக்காதுல்ல அண்ணா? என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
எம்காம் படிச்சிருக்கேன்.
எம்காம் படிச்சுட்டு ஆடு வளர்ப்புல
ஆடு வளர்ப்போம், அப்பா அவங்க வளர்ப்பாங்க. அப்பா அவங்க.
அப்பாவுக்கு ஒரு பண்ண மாதிரி எதுவும் வைக்கலாம்னு ஐடியா இருக்குதா?
ஆமாம், அப்பாவுக்கு. இல்லை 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 இல்லை, வீட்டு ஆடு மட்டும் தான். நம்மளுக்கு வாழை தான் மெயினாக இருக்குது. எப்படி ஒரு 10 15 ஆடு பார்த்துருப்போம். 15 ஆடு பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் தான் இந்த ஆடு முடிஞ்சுச்சு. வயசு பல்லு சேர்ந்துருச்சுன்னு, பல்லு சேர்ந்துருச்சு. ஆனால் பல்லு நல்லா இருக்குது.
ஒரு 2-3 வருஷம் வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக வச்சுக்கலாம்.
இவ்வளவு பெரிய ஆடு வாங்கிட்டீங்க, இதுக்கு ஏற்ற கிடா கிடக்குதா? அடுத்தது இருக்கு, நெஞ்சு உயரத்துக்கு இதுக்கா
இருக்குண்ணே இருக்குண்ணே இருக்கு. இருக்கு. கொடி ஆடு இருக்குது, கொடி ஆடு கடை இருக்கு.
இருக்குது. அந்த வந்து இதான் டாப்பா இருக்குமோ?
இல்லை இருக்கு, டாப்பில் இது ஒன்று, அவ்வளவுதான்.
இது ஒண்ணு.
இதை காட்டிலையும் இது கூடுதல் ஆடுகள் இருக்குது.
அச்சங்குளம்
அச்சங்குளம் வித்துட்டு போறீங்களா இல்ல வாங்க வித்துட்டீங்க, முடிஞ்சிட்டு?
விற்றுருக்கோம். ஆ ஆ நாங்கள் 15,000 சொன்னோம்.
ஓ, நீங்க வளர்த்த குட்டியா? அதான் கொண்ட பாசமா இருக்குது.
11,700.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
ஒன்று தான் பாசமாக இருக்கும்.
ஏன் இதை கொடுத்துட்டீங்க? நல்ல பாசமா இருக்கு உங்ககிட்ட.
அது சமாளிக்க முடியல, எல்லாத்தையும் முட்டுது.
இது எவ்வளவு பொடி குட்டியில எடுத்து வளர்க்கீங்களா இல்லாட்டா இளங்குட்டியில?
இளங்குட்டியில் வாங்கினது 1000 ரூபாய்க்கு வாங்கினது.
1000 ரூபாய்க்கு வாங்கி இப்போ 11 ரூபாய்க்கு வித்துறீங்க.
ம்
11.5. எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க? 6 மாசம் வளர்த்துருக்கீங்க. பரவாயில்ல, நல்லா வளர்ந்துருக்கு. எட்டையாபுரம் பொருள் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு ஸ்கூல் கிடையாதா?
ஆஹா, லீவு தான்.
லீவு. பாசக்காரனை விட்டுட்டீங்களா?
சாயல்குடி.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க கிடா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. பழைய கிடா என்னாச்சு?
அது இதாயிடுச்சு, இப்போ வயசாயிடுச்சு.
வயசாயிடுச்சு. ஓகே, இதுக்கு வயசு என்னன்னாச்சு?
இது 6 பல்லு. 35 சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்சது 32.
32க்கு.
மதிப்பு சரிதானா?
ஆ கரெக்டாக ஒரு 20 கிட்ட இருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க? சரி, ஆட்டுக்கு வந்து கிடா எவ்வளவு முக்கியம் அண்ணாச்சி?
அந்த மாதிரி நீள உயரம் கால் கணம் இப்படித்தான் இருக்கணும்.
இப்படி இருக்கணும், தவப்ப மாதிரி குட்டி இறங்கும். இது வீடு இருந்தாதான். எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைப்படும் அண்ணாச்சி?
ஒரு 30 ஆட்டுக்கு
ஒண்ணு போதும். எந்த ஊர் போதும் அண்ணாச்சி?
இது
பெரம்பலூர் மாவட்டம்.
என்ன காரணம் பெரம்பலூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க?
ஆடு வாங்க தான் வந்தோம்.
ஆடு எல்லா வாரமும் வருவீங்களோ?
இல்லை, எல்லாரும்
எட்டையாபுரம் கொடியாடுகள் தான் வேணும் உங்களுக்கு.
ஆமாம்.
இங்க உள்ள கிளைமேட்டுக்கும் அங்க உள்ள கிளைமேட்டுக்கும்
உங்களை கிளம்பிட்டோம், எங்களை கிளம்பிட்டோம், கொஞ்சம் வித்தியாசம் கூட தெரியுதுங்க.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிஞ்சு கடைசியா? ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
25 முடிஞ்சது.
25.
ஆமாம், ஒரு 5-6 வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்? எவ்வளவு கொண்டு வந்தீங்க பட்ஜெட்டு? 1 லட்சமா, 1.5 லட்சமா, 2 லட்சமா?
அதெல்லாம் 2 லட்சம் வந்து.
2 லட்சம். நீங்க வியாபாரியா விவசாயியா? விவசாயி தான்.
பெரம்பலூர் மாவட்டம், ஆலத்தூர் வட்டம், அணப்பாடி சவுந்தரராஜன்.
நம்ம கடலூர்ண்ணே.
கடலையூர். ஏன் இவ்வளவு பொடி குட்டியா வாங்கிட்டு போறீங்க?
இது ஆடு கரை குட்டி போட்டிருக்கேனே, அதனால.
இது பிறந்த எவ்வளவு நாள் கொண்டாச்சு?
இது என்ன பிறந்து ஒரு 4 நாள் இருக்கும்.
என்ன ரகங்கள் இது?
இது கொடியாடு தான்.
கொடியாடு.
3,300 சொன்னாப்புல 3,300 வாங்கியாச்சு.
அப்படியா? ஏன் மனசுக்கு பிடிச்சிட்டா?
ஆமா.
கரைக்குட்டி போடுறதுக்கு என்ன காரணம் என்னாச்சு? என்ன
அது கிளைமேட்ண்ணே, கிளைமேட் மாறி மாறி இருக்கிறதுனால.
கிளைமேட் இப்ப நல்லா தானே இருக்கு? இப்ப நல்ல கிளைமேட் வீட்டுல இல்லையா?
இல்லை, இப்போ பூரா ஆடு பூரா சளி பிடிச்சி ரொம்ப மோசமான போயிட்டு இருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட 25 ஆடு இருக்கு.
25 ஆடு வளர்த்தா என்ன சம்பளம் கிடைக்கும் அண்ணாச்சி?
என்னத்தையும் இந்த இப்படி போச்சுன்னா என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. என்னத்தையும் ஆனாச்சுன்னா ஒரு 500 ரூபா கிடைக்கும் வச்சுக்கலாம் டெய்லி.
அவ்வளவுதான்,
அவ்வளோதான் வரும். அதுலேயும் இந்த இப்படி போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நம்ம காசு போட்டு தான் வாங்குறோம். இன்னும் இந்த மாதம் வளர்ப்பு போச்சுன்னு வச்சுக்கிற வேண்டியது, அவ்வளோதான்.
வெளியே போய் சம்பளம்னா எவ்வளவு? வெளியே போய் வேலைக்கு போனீங்க சம்பளம்?
நான் லாரி டிரைவர் நான்.
இப்ப டிரைவருக்கு போகலையா?
இப்போ டிரைவர் போல, இங்கே ஆடு மாடு இருக்கனால பார்த்துட்டு
டிரைவர் சம்பளத்தை ஆடு மாடுல எடுத்துடலாமா?
எடுத்துறேன்.
நம்பிக்கை இருக்குது.
நம்ம இருக்கு போய் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம், என்ன செய்ய சொல்லி.
ஆனால் நம்ம வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம்ண்ணே. திண்டிவனத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு நெடிமோன்னு ஒரு கிராமம். நம்மளது ஃபார்ம் வந்து நியூடெக் கோட் ஃபார்ம்னு.
சென்னை பக்கம்,
ஆல்மோஸ்ட் சென்னை பக்கம் தான். எல்லாருமே சென்னை பக்கம் சென்னை பக்கம்னு திண்டிவனம் வரைக்கும் வந்தாச்சு.
கொடியாடு வாங்க வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம சைடில் வந்து கொடியாடுக்கு அந்த அளவுக்கு ப்ரீடுக்கு ஃபேமஸ் இல்லைண்ணே. நம்ம பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டாடு தான், கொடியாடுக்கான ஃபேமஸ் இல்லை. பட் நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடியாடு கொண்டு போயிட்டு நம்ம வந்து அங்கே வந்து ப்ரீடு கிரியேட் பண்ணணும். அப் அண்ட் டவுன் 900 கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்திருக்கோம். என்ன ரீசன்னா நம்ம கொடியாடு மேலே அவ்வளோ ஒரு விருப்பம். 4-5 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம எடுக்கணும்னு வந்தோம். ஆனால் இப்போதைக்கு ஒரு 2.5 லட்ச ரூபாய் கிட்ட எடுத்திருக்கோம். ப்ரீடு வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு நம்ம பிளான் பண்ணி வந்தேன். பட் 6லேருந்து 6,500 வரைக்கும் ப்ரீடு வருது.
எவ்வளவு இட வசதி இருக்கு? எத்தனை ஏக்கர்?
நம்ம வந்து இப்போ ஒரு 4.5 ஏக்கர் இருக்குண்ணா நமக்கு.
உங்க ஏரியால ஃபுல்லா ராஜஸ்தான் ஆடுகளால வாங்கி வாங்கி வித்துட்டு இருக்காங்க.
அதுதான், அது நம்ம நாட்டு ஆடு, நம்ம நாட்டு ஆடை வளர்க்கணும். நம்ம வந்து ராஜஸ்தான் ராஜஸ்தான் அப்போ தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு என்ன பண்ணுறது? நம்ம தமிழ்நாட்டு ப்ரீடு கொடுக்கணும்.
இப்போ நம்ம கொடியாடு டேஸ்டையும் சென்னை மக்களுக்கு கொடுக்கணும்.
கொடியாடு வந்து டேஸ்ட் வந்து சென்னை மக்களுக்கு தெரியல.
இந்த டேஸ்ட்டை பார்த்துட்டாங்கன்னா மற்றதை சாப்பிட மாட்டாங்களா?
அங்கே சாப்பிட்றதெல்லாம் சக்கையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம நாட்டு ஆடை சாப்பிடணும். நம்ம நாட்டு ஆடை சாப்பிட்றதுக்கு நான் வந்து நம்ம முயற்சி என்ன முயற்சி பண்ணுமோ பண்ணுவோம். அதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க அண்ணாச்சி?
இப்போ ஒரு 35 நான் வந்திருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா நீங்க?
இல்லை, அதுக்கு முன்னே வந்திருக்கோம். பட் இப்போ தான் அதிக ப்ரீடு எடுக்கிறோம்.
செம்பரி வாங்கியிருக்கு. சோடி 15 ரூபா.
ஒரு குட்டி 7,500.
1500.
எட்டையாபுரம் ஒரிஜினல் ரகம்.
ஒரிஜினல் ரகம்.
ஏன் வெள்ளாடு வளர்க்கலாமா, செம்மறி வளர்க்குறீங்க?
செம்பரி 3 மாதம் 4 மாதம் வளர்த்து வித்துடலாம்.
டக்குன்னு வளர்த்து வித்துருவீங்க. இது மேய்ச்சல் வளர்க்க போறீங்களா, வீட்டுல நடக்குமா?
இல்லை செத்த பத்தி போவோம், தோட்டத்தில் வண்டி விடுவோம்.
தோட்டம் இருக்குது.
ஆமாம்.
என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க தோட்டத்துல?
அகத்திக்குள்ள கிடக்கு.
எது நல்ல தீவனம் அண்ணாச்சி?
தீவனம் அகத்திக்குள்ள, இது பருத்தி கொட்டை, புண்ணாக்கு கம்முன்னு வளரும்.
அச்சா ஜம்முன்னு வளரும்.
விளாத்திக்குளம்.
சரி, எத்தனை வேளை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் பால்?
கொஞ்சம் ஒரு 10-20 நாளைக்கு கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கணும் மாட்டு பால்னால.
அரை வயிற்றுக்கு தான் கொடுக்கணும்னா
6 வயிற்றுக்கு வயிறு ஃபுல்லாக கொடுக்காம ஒரு அரை வயிற்று
ஏமா வயிறு ஃபுல்லாக கொடுத்தா என்ன ஆகும்?
கழியும், கம்ப்ளைண்ட் காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
கழிஞ்சு கம்ப்ளைண்ட் ஆயிரும். மாசத்துக்கு பால் செலவே 1000 ரூபா ஆயிருங்களா? அதையும் தாண்டி நம்ம ஜெயிக்கலாமா? இல்ல
அதான் மாடு இருக்குல்ல, மாட்டு பாலில் தானே கொடுக்கணும்.
ஓ, சொந்த மாடு, அதனால பிரச்சனை இல்லை. இல்ல ஐடி படிச்சிருக்கீங்களா? அதுல கிடைக்கக்கூடிய சம்பளம் அந்த ஆடு வளர்ப்புல எடுக்கலாமா? முடியுமா?
அதை விட அதிகமாகவே எடுக்கும்
அதிகமா தூக்கிடுவீங்க, நம்பிக்கை இருக்குது.
இருக்கு.
சூப்பர் சூப்பர் ஆடுகள். புதியமுத்தூர் சந்தைக்கு போதா இல்லாட்டா வளர்ப்புக்கு?
இல்ல வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. உங்க ஊர்லயும் சந்தை உண்டுல, புதியமுத்தூர் சந்தை.
ஆமா, சந்தை வந்து அங்க மாடு எடுக்கல.
நீங்க நினைச்ச மாதிரி இல்ல, எல்லாத்துக்கும் குட்டி இருக்குதோ?
ஆமா, எல்லாத்துக்கும் குட்டி.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமா,
எத்தனை தாயாடு எத்தனை குட்டி?
6 குட்டி 5 ஆடு இருக்கு.
5 ஆடு. பட்ஜெட்டு
பட்ஜெட்டு 1.5.
1 லட்சத்தை தாண்டிட்டு.
ஆமா,
அப்ப ஒரு ஆடு 2 குட்டினா என்ன ரேஞ்சில் வருது ஒரு குட்டினா?
இந்த ஆடும் மறியும் சேர்த்து 23.
என்ன கணக்குல வாங்குறீங்க இப்படி 23, 20, 25? மற்ற இடத்துலலாம் கேட்க முடியல 10 ரூபா 15 ரூபான்னு சொல்றாங்க.
இது மாதிரி 5 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கும்ல. ஆடு 12 ரூபா கிடையாது. ஆடு நல்ல மாடு.
12. அதுதான் கணக்கு. வேற என்ன பிசினஸ் பாக்குறாங்க அவங்க?
அவங்க வேலை கறி கடைக்கு வேலைக்கு போவாங்க. இப்போ ஆடு வாங்கி சேர்த்துட்டு ஆடு மேய்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதான் வாங்கி கொடுத்தேன்.
ஒரு ஆடு சம்பளம் கிடைக்கணும்னா எவ்வளவு ஆடு இருந்தா சம்பளம் கிடைக்க மாதிரி வரும்?
ஒரு 50 ஆடு இருந்தா
மாசம் 50,000 ரூபா எடுக்கலாமா?
அசால்ட்டா எடுக்கும்.
உண்மையாவா?
ஆமா, அது எடுத்துடலாம். குட்டி 6 மாசத்துக்கு ஒரு தடவை வித்துக்கிட்டே இருக்கலாம்.
ஒரிஜினல் எட்டையாபுரம் கொடி ஆடுன்னா மாசம் 50,000 ரூபா எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். ஈன உங்களுக்கு குட்டி வித்துக்கிட்டே இருக்கும்ல.
இப்போ வேற தொழில கிடைக்க சம்பளத்தோட இதுல கூடுதல் எடுக்கலாம்,
அது எடுக்கலாம். ஆடு வளர்ப்புல ஆடு மாடு வளர்க்குறதுல எதுனாலும் துட்டு தானே,
கஷ்டம் கிடையாது.
எனக்கு மாடு நிறைய கிடைக்கும். அதனால ஆடு வந்து ஃப்ரெண்டுக்கு தான் எடுத்து கொடுத்தேன்.
என்ன மாடு வளர்க்கீங்க நீங்க?
நான் பசு மாடு தான் நிறைய, ஜெர்சி தான்.
மாடு. நாட்டு மாடா ஜெர்சியா கலப்பா? ஜெர்சி. மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தான் நினைச்சு அதையும்.
அது லாபமா பார்த்தா எல்லாத்துக்கும் லாபம் தான். இதுல வந்து மேய்க்கிறது மட்டும்தான், அதுக்கு தண்ணி வைக்கணும், நிறைய வேலை இருக்கு அதுல.
இப்போ மாடு வளர்ப்பு ரொம்ப கஷ்டம், ஆடு வளர்ப்பு ஈஸி. என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து 12th முடிச்சு ஐடி.
அப்ப ஐடி தொழில் போகாம வேற இதுல இறங்கிட்டீங்களா?
நம்ம ஓன் பிசினஸா தனியா பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணிக்கிட்டேன்.
எது பண்ணாலும் சொந்த பிசினஸ். சூப்பர்.
அடுத்தவங்ககிட்ட போய் நிக்க கூடாதுன்னு தான் நம்ம சொந்தமா பண்ணிக்கிட்டோம்.
அண்ணா, நாங்க சென்னையில இருந்து வரோம்.
சென்னையில இருந்தா?
ஆமா, நாங்க பஸ்ல வந்தோம்.
ஏல வந்தீங்க? ஏய் ஏய், கிடா இப்படி பயங்கரமா கிடா வாங்கியிருக்கேன், என்ன காரணம்?
இருங்க, கிடா எப்படி பிடிங்க. ஆமா, கோயிலுக்காக கிடா வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்கு
சென்னையில இருந்து வாழ்றோம். இருந்தாலும் நம்ம சொந்த ஊர்ல வந்து கோயில் நம்ம குலதெய்வத்துக்கு வேணும்னு வேண்டி இதை இப்படியா
தள்ளி பிடிங்க இத. ஏய், ரெண்டு முரட்டு கிடா. ஓ
அதுக்காக 3 குட்டி வாங்கணும்னு வந்தோம். சரி, அமைஞ்சது வாங்கியாச்சு.
சரி, இந்த கிடா எவ்வளவு அண்ணாச்சி? கருப்பு வெள்ளை
25,500. இது 19.
19 எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
அவங்க 25 ரூபா சொன்னாங்க. 17 ரூபாய் கேட்டோம். அப்புறம் 18 கேட்டு 19 ரூபாய்க்கு முடிச்சோம்.
19. எல்லா வருஷமும் எட்டையாபுரத்துல வந்து வாங்குவீங்களா இல்லாட்டா இந்த வருஷம் தான் வாங்கி?
ஆமா, வருஷம் வருஷம் இங்கதான் வந்து வாங்குவோம். இப்ப நம்ம சென்னையில இருக்கனால இங்கதான் சந்தைக்கு வரோம். விளாத்திக்குளம் பக்கத்துல கரசகுளம் ஊரு, பூரியம் பேச்சியம்மன் சுடலை மாட சாமி.
சென்னை கிடா வேண்டாம்.
சென்னையில இப்படி செட் ஆகாது.
இவ்வளவு பெருசா இருக்காதுண்ணா.
இந்த அளவுக்கு நம்ம நினைச்ச மாதிரி கிடைக்காது. ரூபா கொடுத்தாலும் இங்க ரூபா கொண்டு வந்தா நம்ம நினைச்ச மாதிரி கிடா வாங்கிட்டு போகலாம். சந்தோஷமா, திருப்தியா இருக்கு, மன திருப்தியா இருக்கு.
இன்னைக்கு திருப்தியா இருக்கா?
சூப்பர்.
கோவில்பட்டி
இல்லை, ஆசைக்காக வளர்க்கணும்னு ஒரு ஆசை, அதுக்காக வாங்கியாச்சு.
ஆடு புதுசாக தான் வளர்க்குறீங்களோ?
ஆமாண்ணா, ஆல்ரெடி வீட்டில் வளர்த்தாங்க, அதுக்கடுத்து நாங்கள் இப்போ வளர்க்கோம்.
செம்மறி வளர்க்குறது நமக்கு என்ன லாபம்?
ஒரு ஆசை தான், ஒரு கெத்து தான், ஒரு மாசு தான், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா பழகும். பழகிட்டு நம்ம கிணத்துக்குள்ள குளிச்சாலும் அதுவும் குளிச்சிரும். 5 ரூபா சொன்னாங்க, 3 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமோ?
பால்லாம் கிடையாது, கொலை குடிக்கிற குட்டி தான்.
இட வசதியெல்லாம் இருக்கா?
ஆ இருக்குண்ணா. வீடு வந்து ஒரு 2.5 சென்ட்டு, நான் அது போக காலி இடம் ஒரு 2.5 சென்ட் இடனால போட்டு வளர்த்துடலான்னு ஒரு ஐடியா.
வருங்காலத்தில் ஆடு வளர்ப்பை பெருசாக ஆக்கணுமா? பிசினஸ் தொடங்க
கண்டிப்பாக செய்யலான்னு இருக்கோம். கோழி ஆல்ரெடி வளர்க்கலாம்னு பிளானிங் போட்டிருக்கோம்.
இப்போ என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் வளர்க்கேன். மாப்பிள்ளையும் கூட தான் இருக்காப்புல. இன்னும் அடுத்து வந்து ஆமாம், சைடு ஒரு பிஸ்னஸை பார்த்துடலாம்.
இது ஒரு சைடு பிசினஸ். சூப்பர், அருமையான ஆடு, ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு.
ம் 17 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஒரு ஆடு 13,500 ரூபாய். என்ன கணக்கு இது?
என்ன கணக்கு? சினையா இருக்கு, இன்னும் 2-3 மாசத்துல ஈன்றோம். அப்படிங்கும்போது குட்டி போட்டால் நமக்கு.
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க நீங்க?
நாங்கள் 20 ஆடு வளர்க்குறோம்.
20 ஆடு. எல்லாமே இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாம் ஆமாம், இதே மாதிரி தான்
எல்லாம் எட்டையாபுரம் கொடி ஆடுகள் தான்.
கொடியாடுகள் வாங்குவோம்.
எட்டையாபுரத்துல வந்து வாங்குவீங்களா? எட்டையாபுரம் ஆடுகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இது வந்து நல்லா மேய்ச்சலுக்கு இந்த மாதிரி இருக்கு. நம்ம சித்துப்பட்டிலேருந்து வர்றதுனால அது வந்து இவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நல்லா வளருதா?
நல்லா வளரும்,
பக்கத்துல உள்ளவங்க சுத்தி இருக்கவங்க என்ன சொல்றாங்க அந்த ஆடுகளை பார்த்துட்டு?
நல்லா இருக்கு. எட்டையாயிரத்துல சூரங்குடி சந்தையோட எட்டையாயிரம் வந்தால் பெட்டராக இருக்கு. நம்ம நினைச்சாடு பார்த்து வாங்கலாம்.
நல்ல கொடி ஆடுகள், கீழே வளம் ஜம்முன்னு இருக்கும்.
கொடியாடு. ஆமாம் ஆமாம்,
சரி, இளைஞரா இருக்கீங்க, வேற என்ன பிசினஸ் எல்லாம் பண்றீங்க?
விவசாயம் தான் பார்க்குறோம்.
விவசாயம் செய்கிற எல்லாரும் கண்டிப்பா ஆடு வளர்க்கணுமா?
ம் அது ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆடு மாடு வளர்க்கணுமா?
விவசாய டைமில், சாயந்தரம் ஈவினிங் டைமில், நம்ம சும்மா இருக்க டைமில் ஒரு கொலை கொண்டு வந்து கட்டினோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
தனி விவசாயம் லாபமா இருக்கா? ஏதாவது கிடைக்குதா? நிறைய பேர் ஒண்ணு கிடைக்கலங்க, அதான் கேட்கறேன்.
நம்ம வந்து ஆள் விட்டு பண்ணலை, நம்ம சொந்த ஆளுக்கெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு லாபம் கிடைக்கும்.
இல்லைன்னா கிடைக்காது.
கிடைக்காது.
கோயில்பட்டிண்ணே.
கோயில்பட்டி பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
குலை கடிக்கிற மாதிரி தான்.
அவ்வளோ கடிக்குது ஆரம்பிச்சிருக்கு. எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 4 வாங்கணும் தான் வந்தோம், 4 வாங்கியாச்சு.
4 வாங்கிட்டீங்க. என்ன ரகங்கள்? எட்டாவது ரகங்கள் தானா? கிராஸா? பொட்டு இல்லையா? பொட்டு கொஞ்சம் குறைவா இருந்த மாதிரி இருக்கு. சரி,
இங்கே ஜோடி 10 ரூபா சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்சது
நாங்கள் 7,500 சொன்னோம்.
ஜோடி 7,500 முடிஞ்சிருக்கு.
வீட்டில் இதுவோ 9 செம்பரி இருக்கு, 4 கடை வெள்ளை கடை வாங்கி வளர்க்கணும் தான் ஒரு ஆசை.
வெள்ளாடு மேய்ச்சல் போமா இல்லை வீட்டிலே தான் கிடக்கும்?
மேய்ச்சல் தான், மேய்ச்சல் தான், மேய்ச்சல் தான்,
மேய்ச்சல் தான். இந்த குட்டிகள்லாம் மேய்ச்சலுக்கு இன்னும் கொஞ்சம் போயிடும்.
மேய்ச்சல் போயிடும்.
நல்ல உயரம்.
ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம்.
என்ன ரகம் இது? கன்னியா கொடியா?
இது புளியம்பூர், செவலப்பூர்.
செலப்பூர்.
ஆமாம்.
முகத்துல 2 கோடு வந்திருக்க. கன்னி வந்து கிராஸா இருக்குமோ?
கிராஸு.
ஒரு குட்டி தான் போட்டுச்சா?
ஒரு ஊட்டி தான் போடுச்சு.
ஒரு குட்டி ஆடு வளர்த்தா நமக்கு லாபம் வருமா? லாபம் பெரிய லெவல்ல வராதுல்ல, அதான் சொல்றேன்.
பெரிய இதில் வராது. ம், சரியா வரும்.
ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா சரியா வரும்.
ஆமாம்.
ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க?
20 ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டியும் ஒரு ஆடு சேர்த்து அவ்வளவு ரேட் வந்துருது.
ஆ, ஆடு ஆமாம் ஆமாம். நான் 18 ரூபான்னு வாங்கினேன். ஆமாம், மனசு பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கேன்.
அது ரைட்டு தான்.
ஆ
மனசு பிடிச்சதே வாங்கினா ஜெயிக்க முடியும்னா.
ஆமாம், அதான்.
குட்டி என்ன குட்டி அண்ணாச்சி?
பொட்டைக்குட்டி.
மதிப்பு தனித்தனியா சொல்லுங்க பாப்போம். ஆடுக்கு எவ்வளவு போட்டிருக்கீங்க, குட்டிக்கு எவ்வளவு போட்டீங்க?
ஆடுக்கு 12 ரூபா போட்டேன். மாதிரி 6 ரூபா போட்டேன்.
குட்டிக்கு 6 ரூபா, சரியான மதிப்பு தான்.
ம் ஆ அதான். ம்.
ரெண்டாவது சென்னை ஆயிட்டா?
ஆ, ரெண்டாவது சென்னை.
ரெண்டாவது சென்னை, வெளியும் குட்டி வயிற்றுலும் குட்டி, லாபம் தான்.
சென்னை. ஆமாம். ஆ, சித்திரம்பட்டி.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு? ஆடு வளைக்கும்
நான் 4 ஆடு வளர்க்கேன்.
4 ஆடுனா ஒரு சம்பளம் கிடைக்காது இல்ல?
அது கொத்த வலைக்கும் போய்க்கிறது.
கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆ ஆமாம்,
உங்களே மாதிரி கொத்தனாருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆடு வளர்க்கலாமா?
ஆடு வளர்க்கலாம்.
வீட்டுல இருக்கவங்க சும்மா இருப்பாங்க, அவங்களுக்கு ரெண்டு
ஆ, அதுக்காக அப்படியே வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிறதால பார்த்துக்கிடுவாங்க.
பார்த்துக்கிடுவாங்க.
ஆமாம்.
சிவகாசி.
ஓகே, சரியான கன்னிக்கிடா.
ஆமா, கன்னி கடை வரக்கண்ணி.
என்ன தேவைக்காக போகுது?
இது ஆடு ஆடு வரட்டை.
ஆடு வரட்டா. எல்லாரும் கொடி ஆடு தான் வாங்குவாங்க, நீங்க கன்னி வாங்கியிருக்கீங்க.
எங்க ஏரியா பூரா கன்னியா ஃபேமஸ்.
குட்டியை எப்படி நல்லா வளர்க்குமா?
நல்லா உண்டாக்கும்.
இது வயசு என்ன ஆட்டுக்கு?
2 வயசு.
ஆட்டுக்குன்னா 2 வயசு சரியா இருக்குமா பருவம்?
20,000 சொன்னாங்க, 15,000க்கு வாங்கியிருக்கு.
15,000.
ஆமா, தரமாட்டாங்க.
ஓகே, பட்டிக்காட்டுல 15,000 வாங்க முடியுமா? இது
அந்த இருக்க அவர்கிட்ட கிளங்க.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
கறி மதிப்பு 20 கிலோ இருக்கும்.
இது எதுக்கு போகுது? இது இந்த ரெண்டும் கறிக்கு எவ்வளவு ரேட்?
இது ரெண்டும் கறிக்கு தான்.
என்ன அது?
இது ரெண்டு 26,000.
26. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
13 13 வரும்.
எந்த ஊர் கடைக்கு?
இது சிவகாசிக்கு
உங்க ஏரியால ஒரு கிலோ கறியெல்லாம் எவ்வளவு ரேட்ல போயிட்டு இருக்கு அண்ணாச்சி?
800ல இருந்து 900 வரைக்கும் போகுது.
கிடாக்கறி.
ஆமா.
நான் சாத்தூர் வரேண்ணா.
சாத்தூர். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
4 குட்டி வாங்கணும் வந்தால் 3 தான் வாங்கியிருக்கேன்.
ஏன் ஒரு குட்டி குறைஞ்சிட்ட?
ரேட்டு கூட இருக்குனால.
அப்படியா? எப்படி குடும்பத்தோட வந்துட்டீங்களா?
ஆமாம், 2 தான் வரும்.
ஏன் அவங்களும் செலெக்ஷன் பண்ணணுமா?
செலெக்ஷன் இல்லை, அவங்கெல்லாம் மேய்க்க போகிற அவங்க தானே, ஆடு மேய்க்க போகிற அவங்க தானே.
ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா அண்ணாச்சி?
என் குட்டி 2 குட்டி கொடுத்தேன், 2 குட்டி கம்மியாக ரேட்டு தான் கொடுத்தேன். ஒரு செம்பரியும்
ஒரு விவசாயியால விற்க முடியல. வாங்க மச்சல விலை கூடுதல் சொல்லிட்டாங்களா?
விலை கூடுதல், சரியாக ரேட்டு.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 3 சேர்த்து 18 ரூபா சொல்லி லாஸ்ட்டில் 11 ரூபாய்க்கு முடிஞ்சு. 8 சொல்லி 16 முடிச்சிருக்கு.
16. இதே குட்டியை உங்களால 16 ரூபாய் விற்க முடியுமா?
முடியாது. இப்போ கொடுத்தா வாங்க மாட்டாங்களே. ஏன் நம்ம ஒருத்தர் 4 ரூபாய் கேட்பாங்க.
நீங்க கொடுத்தா எவ்வளவு ரேட்டுக்கு போகும்? 3 4 12.
12 ரூபா, 4 ரூபா அதிகம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன ஐடியா?
இது ஒரு 4 மாதம் ஆகும்.
4 மாசம் கழிச்சு வைப்பீங்க. புதுசா வளர்த்து வித்துறீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வளர்த்து வித்துருக்கீங்க?
இல்லை, இதுக்கு மாதிரி வாங்கணும். 2 செம்பரி இப்போ நேற்று விற்றோம், பெரிய கடாய்.
வாங்க மச்சல அது எவ்வளவுக்கு வாங்குனீங்க? எவ்வளவு?
அது வாங்கும்போது குட்டியாக போட்டது தான். அது லாஸ்ட் விற்கும் போது லாஸ்ட்டில் 15,000 கொடுத்தேன்.
15 ரூபா.
இது ரேட் அதிகம். இன்னைக்கு ஒரு சின்ன குட்டி கட்டோம்னா இன்னைக்கு 6 ரூபா சொல்கிறாங்க.
ஆடு பெரிய ஆடு,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கறிக்கு வாங்கிட்டு போகிறோம்.
நல்ல வளர்ப்பாடுகளா?
ஆமாம் ஆமாம்,
ஏன் கறிக்கு அதனால வளர்க்கலாமே?
வளர்க்குறதுக்கு வயசாயிடுச்சுல.
வயசான தெம்பா இருக்கா?
ஆடு தெம்பா வளர்க்குன்னா வளர்க்கலாம், கறிக்கு இருக்கு அந்த கணக்குல.
குட்டி வளர்க்காதா? இவ்வளவு உயரம் இருக்கா? ஜம்மு நீள வாழ ஜம்முன்னு இருக்கு.
ஆமா ஆமா, 19,000 சொன்னாங்க, 15ன்னு வாங்கணும்.
அண்ணாச்சி 15,000 கிலோ கறி இருக்குதா?
கறி 25 கிலோ விழுகும்.
சிவகாசி சென்னையாடோ? சென்னையா இருக்கும்.
13.5 சொன்னாங்க. அவன் 10,200 முடிச்சிருக்கு.
செம்மறி
செம்பரி 4 4.5 சொன்னாங்க, 3,200 வாங்கிட்டு.
இது நல்லா இருக்கா? நோய் இல்லையா?
இல்ல, இல்ல, குட்டி நல்லா இருக்கு.
வசதியா இருந்த மாதிரி இருக்கா? இந்த மழைக்கு எப்படி இருக்குதோ?
மழைக்கு அப்படி இருக்கு. ஈரத்துல நனைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு காலையில இருந்து. அதான்.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கட்டங்க, கடா குட்டி. கடா குட்டி.
என்ன காரணம் செம்மறியும் வாங்கியிருக்கேன், வெள்ளாடும் வாங்கியிருக்கேன்?
ஆமா, செம்பரி
சிலர் வாங்கினா வெள்ளாடுனா வெள்ளாடு வாங்குவோம், செம்மறினா செம்மறி வாங்குவாங்க.
இல்ல, என் மகனுக்காண்டி வாங்கினது, இவனுக்காண்டி வாங்கினது.
எது செம்மறியா?
ஆமா, இவனுக்காண்டி ஆசைப்பட்டு கேட்டேன், இவனுக்காண்டி வாங்கினது.
படிக்கா?
3.
மூணாவது படிக்கா? நல்லா படிப்பியா? சரி, படிச்சு உங்க அப்பா பேர் வாங்கி கொடுப்பியா? எத்தனை ரேங்க் எடுப்பா ஸ்கூல்ல?
1 ரேங்க் 2.
சூப்பர். எந்த ஊர் வியாபாரி?
இது மஞ்சானாக்கி மிட்டினே. ஆமா, வித்தாச்சு.
நேத்து எல்லாம் வித்தாச்சு.
இப்போ ஒரு குட்டி கொண்டு வந்தேன்.
இது என்ன பொடி குட்டியா இருக்கு?
ஆமாண்ணே, ஆடு 3 குட்டி போட்டுச்சு, ஒரு குட்டி வளர்க்க கொண்டு வந்திருக்கேன்.
3 குட்டியும் சேர்த்து வளர்த்துடலாம்ல?
ஏன் 2 குட்டி நல்லா இருக்கும். 3 குட்டி போட்டால் கொஞ்சம் பால் கொஞ்சம் காணாமல் இருக்கும்.
மூணாவது குட்டி ஒழுங்கா வளராது.
வளராது, அதுக்காகத்தான் கொண்டு வர்றோம்.
எவ்வளவு சொல்றீங்க?
இது 2 ரூபா சொல்றேனே. ஆமா, முன்ன பின்ன கொடுத்துருவோம்.
ஏதோ அனுசரிச்சு கொடுத்துருவீங்க.
அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
இதோட தாயாடுனா எப்படி நல்ல
ஆடு நல்லா ஆடுண்ணே, கொடி ஆடுண்ணே. ஆடு நல்லா கொடி ஆடு, நல்லா பறாடு. ஆமா,
இதுக்கு இனிமே பிறக்கக்கூடிய குட்டிகள் 3 குட்டி போடக்கு வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பு இருக்குண்ணே.
3 குட்டி ஆடு வர்க்கங்கிறதுனால கேக்குறேன்.
இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இது கிடா மாதிரிண்ணே. கிடா இருந்து இப்போ ஒரு வாரம் ஆகுது.
எவ்வளவு நாள் இருக்கும்?
நாங்கள் நாலாயிரம் புதுலேருந்து வரோம்.
எத்தனை வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 வாங்கணும் வந்தோம். விலை ரொம்ப கிராய்க்கா இருக்கு, அதனால 2 வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
இவங்க சொன்னாங்க 15 ரூபா சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்சது
14 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஒரு குட்டி 7,000 ரூபா.
7,000 ரூபா ஆமாம்.
கிடா குட்டி. வீட்டிலே கிடக்குமா வெளியே மேய்ச்சலுக்கு கொண்டு போவீங்க?
மேய்ச்சல்ல வீட்டில் தான் கட்டி வளர்க்கணும், வெளியே போகாது, கெட்டி போட்டு தான் வளர்க்கணும்.
வெளியே போகாது. அப்போ தீவன செலவு ரொம்ப வரும்ல?
குழைய கிளைய ஒடிச்சு கட்ட வேண்டியதான். தீவன செலவு வரத்தான் செய்யும். என்ன செய்ய, கஷ்டப்பட்டா தானே இருந்தா பார்க்க முடியும். வீட்டில் ஏற்கனவே 4 குட்டி கிடக்கு.
4 4 2 6.
ஆமாம்.
எத்தனை குட்டி உங்ககிட்ட இருக்கும் எப்பவுமே?
எப்பவுமே 10-20 குட்டி வச்சிருப்போம். இப்போ தான் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கோம். வெளியிருந்து இப்போ தான் வந்திருக்கேன், அதனால இப்போ தான் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கோம்.
வெளியே என்ன வேலை பார்க்குறீங்க?
இப்போயா மொதல் பார்த்த வெளிநாட்டில் இருந்தேன். ஆமாம். இப்போ வந்து ஆமாம், இப்போ என்ன செய்ய, பாலமணி அங்கேயே இருக்க முடியாதுல்ல, நம்ம ஊரில் ஏதாவது செய்யணும்ல.
வெளிநாட்டுல இருந்து வந்து ஆடு வளர்க்குறீங்க? வெளிநாட்டுல இருந்து வேற தொழில்கள் 1000 தொழில்கள் இருக்குல்ல.
என்னமோ இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு, விவசாயம் இதில் இன்ட்ரெஸ்ட். விவசாயம் எப்படியே போகுது, அழிஞ்சு போகுதுல்ல. நம்ம ஏதாவது ஆடு குட்டி வளர்த்தா தான் நமக்கு ஏதாவது பார்க்க முடியும். அதனால அப்படியே பார்க்கும்.
ஆடு வளர்ப்புல அப்போ லாபம் இருக்குதா அண்ணாச்சி?
இருக்கு, கஷ்டப்பட்டா இருக்கு.
இருக்குது.
ஆமாம்.
இனி எத்தனை குட்டி வரை பெருக்கலாம்னு ஐடியா?
அது ஒரு 100 குட்டி பெருக்கணும் ஐடியா. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
100 குட்டி பெருக்குனா சம்பளம் கிடைக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக கிடைக்கும்.
எவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
அது என்ன இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ தான் நம்ம உளுந்துருக்கோம், உள்ளே உளுந்துருக்கோம். முதல் இருந்தால் இப்போ 10-20 வருஷமாக ஒன்றும் இல்லை, இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
புதூர்லேருந்து வரேன்.
ஒரு தாயாடு 2 குட்டியா?
ஆமாம்.
அருமையான ஆடு. என்ன காரணம் தாயாடு குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
வளர்த்தா லாபம்.
வயசு
ஆடு வயசு அரைப்பல் இருக்கு.
அரைப்பல்லுன்னா நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு 2 வருஷம் வச்சுக்கலாம்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? குட்டியை லைட்டா காட்டு, குட்டியை லைட்டா காமிங்க பாப்போம்.
ரெண்டும் கிடா குட்டி. ரெண்டும் கிடா குட்டி.
ஓ, ரெண்டு கிடா குட்டி.
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டினா ஒரு 6 மாசத்துல போட்ட காசை எடுத்துடலாம்ல?
ஆமாம், போட்டோ எடுத்துலாம்.
எடுத்துடலாம். குட்டி வளர்ந்துரும்ல?
வந்துடும் வந்துடும். 20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபான்னு பிடிச்சிருக்கு.
17. அதுக்கு கீழே குறைக்க முடியாதா?
குறைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, அவ்வளோதான் குடிச்சாச்சு. போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. போன வாரம் கொஞ்சம் சவதமாக இருந்துச்சு.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற விவசாயம் பார்க்கும்.
விவசாயம் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம்
எல்லா ஆடுகளுமே இப்படிதான் இருக்குமா கூட்டம்? நல்ல பருவாடு, நல்ல தரமான ஆடு தான், கொடியாடு மட்டும்தான், வேற ரகம் கிடையாது.
ஆமாம், தரமான வேற இல்லை. ஒரு 3-4 ஆடு பார்த்தேன். வேற இதை பிடிச்சேன்.
அது விலை பிடிக்கலையா?
விலை தான் பிடிக்கல. குட்டி இதை விட நல்லா இருந்துச்சு.
விலை ரொம்ப சொல்ல எவ்வளவு சொன்னாங்க எல்லாம்?
அது 30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா வரைக்கும் கேட்டேன். அது பிடிக்கல. அதுக்கப்புறம் இதை
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 25 ரூபாய் தாண்டி போகுதுல.
ஆமாம் போகுது. அது ஆடு கடமாக இருக்கும், குட்டியும் பெரிய குட்டி.
இது 17 ரூபாய்க்குன்னு பரவாயில்லையா? திருப்தியா இருக்கா?
கொஞ்சம் ரேட்டு கூட தான்,
15 ரூபா தான் மதிப்பு.
15 ரூபா மதிப்பு ரேட்டு.